வணக்கம். அமைச்சர் பொன்முடி சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு திமுகவில் மூன்று சூறாவளிகளை ஏற்படுத்தியுள்ளதாம். நாளை பொன்முடி வழக்கில் என்ன தண்டனை வழங்கப்படும் என்று நீதிபதி அறிவிப்பார். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோரை விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் கனிம வளத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்த அமைச்சர் பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் அளவிற்கு சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என கூறி இருவரையும் விடுதலை செய்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீட்டு வழக்கில் நீதிபதி ஜெயச்சந்திரன் நேற்று தீர்ப்பளித்தார். அதில் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியை விடுதலை செய்து விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை ரத்து செய்து உத்தரவிட்டது. தண்டனை விவரங்களை அறிவிப்பதற்காக வழக்கின் விசாரணையை வரும் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி அன்றைய தினம் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் நேரிலோ அல்லது காணொலி மூலமாகவோ ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது திமுகவை மூன்று சூறாவளிகள் சுற்றி வருவதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஒன்று, ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறார். திமுகவின் டாப் அமைச்சர் என்று கூறப்பட்ட அவர் சிறையில் இருக்கிறார். இது திமுகவிற்கு மிகப்பெரிய பிரஷராக இருக்கிறது. இரண்டு, அமைச்சர் பொன்முடி மீதான குற்றச்சாட்டு உறுதியாகிவிட்டது. திமுக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு அமைச்சர், ஒரு பெரிய தலைவர் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இது கண்டிப்பாக திமுகவிற்கு பெரிய பின்னடைவுதான். மூன்று, புயல் வெள்ளம் காரணமாக தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி மீது ஒரு எதிர்ப்பு அலை ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்கள் கொஞ்சம் விமர்சனங்களை வைத்து வருகின்றனர். இந்த விவகாரங்கள் காரணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சில கசப்பான முடிவுகளை எடுக்க வாய்ப்புகள் உள்ளன. அதாவது நாளை பெரும்பாலும் முழு அமைச்சரவை மாற்றங்கள் இருக்கும். மொத்தமாக அமைச்சரவை மாற்றப்படலாம். அது மட்டுமில்லாமல் பல பொறுப்புகள் மாற்றப்படலாம் என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.